அதாவது குழந்தை பிறந்த உடனே செய்யக்கூடிய பல சடங்குகளில் ஒரு சடங்கு என்னென்னு கேட்டால், குழந்தையுடைய காதில் போய் பாங்கு சொல்லுவாங்க. பாங்கு சொல்லிட்டு அதற்கு பேர் வச்சுட்டு வருவார். அந்த பாங்கு சொல்கிறதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க இட்டு கட்டி உண்டாக்கலை. இருக்குது பலவீனமான ஹதீஸ், ஹதீஸ் இருக்குது. ஆனால் ஹதீஸ் என்று சொன்னால் அந்த ஆத்தன்டிக்கான ஹதீஸை தான் நம்ம அமுல்படுத்தணும். ஆதாரப்பூர்வம் இல்லாத ஹதீஸை நம்ம அமுல்படுத்தக்கூடாது. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனுடைய காதில் பாத்திமா அவங்க பெற்றெடுத்த உடனே போய் பாங்கு சொன்னார்கள் அப்படின்ற ஒரு ஹதீஸு திருமதியில் இருக்கிறது. அந்த ஹதீஸ் ஆய்வு செய்கிற இல்லாத சில அறிஞர்கள் என்ன செய்வாங்க, ஹதீஸில் இருக்க தானே செய்யுது, இட்டுக்கட்டி உண்டாக்கல, அதை ஹதீஸில் உள்ளது தான் செய்கிறாங்க. ஆனால் ஹதீஸில் பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒருவர் சொல்வார் என்று சொன்னால் அவர் நம்பிக்கையானவளாக இருக்கணும். அவர் இன்னொருத்தருக்கு சொல்வாரேயானால் அவர் நம்பிக்கையானவளாக இருக்கணும். அவர் அடுத்தவருக்கு சொல்வாரேயானால் அவரும் சரியான ஆளாக இருக்கணும். அவர் ஒரு நூலாசிரியருக்கு சொல்லி அதை பதிவு பண்ணியிருப்பாரேயானால் அந்த நூலாசிரியர் வரைக்கும் என்ன செய்யணும், எல்லாருமே நல்ல ஆட்களாக இருக்கணும். அந்த சங்கிலி தொடர். அப்போ இந்த 4 பேர் 5 பேர் வருவாங்கல்ல, இவங்க எல்லாருமே என்ன செய்யணும்னா நல்லவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த ஹதீஸை வந்து ஏற்றுக்குருவாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அபூ ராஃபி என்பவர் தான் இதை அறிவிக்கிறார். அபூ ராஃபி சொன்னதாக அவருடைய மகன் உபைதுல்லாங்கிறவர் சொல்கிறார். அவரும் நல்ல ஆள், அவர் நல்ல ஆள் பேர் தான் போட்டிருக்கு. அவர் சொன்னதாக அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் ஆசிம் பின் உபைதுல்லாங்கிறவர் சொல்கிறார். இந்த ஆசிம் பின் உபைதுல்லா என்பவர் வந்து எல்லா ஹதீஸ்கள் அறிஞ்சவரும் இவர் பலவீனமான ஆள், ஆத்தண்டிக்கான ஆள் கிடையாது, உன்னோட கொண்டு சொல்லுவார், யாவசக்தி இல்லாதவர், ஹதீஸில் இல்லாத நினைவாற்றலுக்கு கம்மியானவர், நம்பகத்தன்மை குறைவான ஒரு ஆள் என்று இந்த ஆசிம் பின் உபைதுல்லா என்ற மூன்றாவது அறிவிப்பாளரை வந்து ஹதீஸ்களை அறிஞர்கள் எல்லாம் சரியில்லைங்கிற அவர் வழியாக தான் திருமதி இமாமுக்கு வருது. அப்போ இந்த ஆள் சரியில்லைங்கும் போது மற்ற மற்ற ஆட்களுடைய செய்தி மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன் முடியாதுன்னா அல்லாஹ் குர்ஆன் நமக்கு சொல்கிறான், திட்டவட்டமான அறிவு இல்லாட்டா பின்பற்றாத. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு கன்ஃபார்மாக இருக்கணும். அதனால ஹதீஸ்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பலவீனமான அறிவிப்பு வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதனால காதில் பாங்கு சொல்கிறது என்பது அது ஒரு நடைமுறை இல்லை. இது ஆத்தன்டிக்கான ஹதீஸ் இல்லை. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனுடைய காதில் பாங்கு சொன்னாங்கன்னு வரக்கூடியது வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாதுங்கிற காரணத்தினால வந்து அதை எடுத்துக்கொள்ள முடியாது.